வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு செய்வோமா செய்யக்கூடாதுன்னு நான் யோசிச்சேன். நான் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக ரெண்டு வீடியோ டிக்டாக் தளத்தில். அதில் ஒரு வீடியோவில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியும் தற்போதைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமான archanaramanathan அவர்கள் தொடர்பாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நிரோஸ் சந்துருன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அவரை இழிவுபடுத்தி ஒருமையில தான் பேசுவாங்க. நிச்சயமாக நான் ஏகப்பட்ட வீடியோ பார்த்துக்கேன். அவரை வந்து வாடா போடா அந்த ஒருமை தெரியும் தானே உங்களுக்கு, அவன் இவன் அப்படித்தான் பேசுவாங்க. பட் அது எவ்வளவு நம்ம கருத்தியல் ரீதியாக வேறுபாடுகள் இருந்தால் கூட ஒரு தனி மனித ஒழுக்கம் இன்றைக்கு எல்லாருக்குமே தேவை. அதன் அடிப்படையில் வந்து இப்போ எங்களாலையும் பேச முடியும். அவரை அப்படி பேசக்கூடாது. அது அது யதார்த்தத்தை யாருமே புரிஞ்சு கொள்றாங்க இல்லை. நம்ம வந்து எதை விதைக்கிறோமோ அதான் அறுவடை செய்ய முடியும். பட் எனக்கு ஒரு மனவேதனை இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் வந்து சந்துரு நிரோசன் நினைக்கிறேன். அவங்கள வந்து ஒரு இறந்துட்டேன்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது மரண அறிவித்தல் போல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நிச்சயமாக அது மனவேதனை, உடனடியாக அதில் கண்டிச்சிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக வந்து சந்துரு அவர்கள் வந்து என்ன கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை முழுமையாகவே அந்த வீடியோவை மையமாக கொண்டு இழிவுபடுத்தியிருந்தாங்க. ஈடுகட்ட விதமாக இழிவுபடுத்தியிருந்தாங்க, உரிமையில இழிவுபடுத்தியிருந்தாங்க. நீங்க கேட்கல, நீங்க ஏன் இது சம்பந்தமா பேசுறான்னு சொல்லி. நிச்சயமாக நிரோஸ் அவர்கள் வந்து கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை வந்து ஒருமையில பேசியிருந்தா கூட சில விடயங்கள் வந்து எம்பி அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்கள், எம்பி அர்ச்சனாவை நேசிக்கிறவர்கள் வந்து இவ்வாறான ஒரு காட்டு முராண்டிகள்னு சொல்லி காட்ட முற்படுறாரு. ஏன்னு சொன்னா இவர்களை நம்பி வடக்கு மாகாண சபையை நாங்க கொடுத்தோம்னு சொன்னா இவர்கள் மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியாக நடந்து கொள்வார்கள்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து என்ன சொல்றது நிரோஸ் அவர்கள் வந்து எம்பி அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்களை குற்றம் சாட்டியிருந்தாங்க. நிச்சயமாக இது ஒரு மனவேதனையான ஒரு பதிவு. நிச்சயமாக அவருக்கு நடந்தது அநீதி. நான் நிரோஸ் அவர்களுக்கு அவருடைய இறைபாதம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி அது பேக்கேடி தான், அது யாருன்னு தெரியாது. ஆனாலும் அவர் சொல்றாருன்னு சொன்னா எம்பி அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்கள் இவ்வாறு செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து எம்பி அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே கேடு கட்டவர்கள். அதோட என்ன சொல்றது எம்பியும் கேடு கட்டவர். அதன் அடிப்படையில் வந்து இவருக்கு வடக்குமான சபையில என்ன சொல்ற வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, இவருக்கு ஓட்டு போடக்கூடாது, ஒட்டுமொத்த மக்களும் இவரை புறக்கணிக்கணும்னு சொல்லி ஒரு பிரச்சாரமா தான் இப்ப தொடர்ந்து செய்து கொண்டு வர டிக்டாக்ல. இவருடைய அப்படி ஸ்டைலை பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா திமுகவுடைய ஸ்டைலா இருக்கும். அதாவது திராவிட மாடல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஸ்டைல தான் ஆபாச வார்த்தைகள், வன்முறை வார்த்தை பிரயோகங்கள், வாடா போடா, அவன் இவன், ஒரு என்ன சொல்றது அந்த ஸ்டைல இருக்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தருக்குமே மரியாதை கொடுக்கிற கிடையாது, அவன் இவன் தான் பேசுவாங்க. ஓகே, நீங்க தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு இன்னொருத்தரை அசிங்கப்படுத்தலாம்னு சொன்னா அதை ஏற்க முடியாது. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, கண்ணியம் தவறாம பேசணும். ஆனா இவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு உண்மையா வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னு சொன்னா அது பேக்கேடி யாராக இருந்தாலும், கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய ஆதரவாளர்களாக இருந்தா கூட அவருக்கு என்ன சொல்றது அவருடைய கண்ணீர் அஞ்சலி போஸ்ட், அவர் இறந்துட்டேன்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடிக்கிறது தவறான விடயம். அதை உடனடியாக அந்த வீடியோல நான் வீடியோ பார்த்துட்டு நான் வன்மையா கண்டிச்சிருந்தேன். ஏன்னு சொன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். நீங்கள் கருத்தியல் ரீதியாக மோதலாம். ஒருத்தரோட கருத்து வேறுபாடுகள் இருந்தா நிச்சயமாக கருத்தியல் ரீதியாக கருத்து சுதந்திரத்தோட மோதலாம். என்ன என்னை பொறுத்த மட்டும் அவர் கருத்து வச்சு அதுக்கு எதிர்கருத்து நாங்கள் வைக்கலாம். அதே போல நாங்கள் ஒரு கருத்து வச்சு அவர் எதிர்கருத்து வைக்கலாம். ஆனா அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது அறிவித்தல் வருவது எம்பி அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்களா இல்லை எனக்கு தெரியாது. ஆனா யாராக இருந்தாலும் அவ்வாறான செயற்பாடுகள் ஈடுபடாதுங்க. அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, வலிக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ ஊடாக நிரோஸ் அவர்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வைக்கிற கருத்து ஓகேப்பா, சில விடயங்கள் உண்மைதான். நீங்க பேசுறது தமிழ் தேசியம் தொடர்பாக பேசுறது எல்லாமே நான் வரவேற்கிறேன். உங்களோட வீடியோ பார்க்கணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. ஆனா நீங்க எம்பி அர்ச்சுனா தொடர்பாக பேசும் பொழுது வந்து எம்பி அர்ச்சுனா என்ன தவறு பண்ணாரோ அதை சுட்டி காட்டி பேசுங்க. தயவுசெய்து சொல்றேன், இப்ப தவறுகள் சொல்ற சொல்லக்கூடாது எதுவுமே இல்லை. ஆஹ் எம்பி அர்ச்சுனா அவர்கள் தவறு பண்ணா அதை சொல்லத்தான் வேணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, உங்களை நான் வரவேற்கிறோம். ஆனா நீங்க சொல்ற விதம் என்ன? இப்ப நாங்க வந்து எம்பி அர்ச்சுனா அன்றைக்கு த என்ன சொல்றது வெளிநாட்டு புலம்பெயர்ந்த தமிழர்கள் தொடர்பாகவும் யாழ்ப்பாணத்தில் இருக்க இளைஞர்கள் தொடர்பாக பேசின விடயத்தை புலையண்டா புலையன்னு சொன்னாங்களா இல்லையா? அதை வன்மையா கண்டிக்கிறோம்னு சொன்னோமா இல்லையா? சொல்ற விதம் இருக்கப்பா. இப்ப நீங்க சொல்ற விதத்தை ஏற்றுக்கொள்றோம் இல்லையா? சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு ஒரு விடயத்தை வந்து பேச தெரியல, ஒருத்தரை வந்து கோபத்துல கேடுகட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க, அவன் இவன் சொல்லி. நிச்சயமாக ஒரு சராசரி எங்களை போன்றவர்கள், ஒரு என்ன சொல்றது, நாங்க ஒரு தகுதியே இல்லாதவர்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு அவன் இவன் சொன்னா கோபம் வரும். இன்னொருத்தர்கிட்ட நாகரிகமான பேச்சு எதிர்பார்க்கிறோம், மரியாதை எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையில வந்து எங்களை நீங்க வந்து மரியாதையாக நடத்தி மரியாதையான வார்த்தை பிரயோகங்கள் மூலம் ஒரு விமர்சனம் வைக்கும் பொழுது உண்மையாவே அதுக்கு எதிர்கருத்து வைக்க முடியாது. ஏன்னா நாங்க தவறு பண்ணியிருக்கோம். தவறு பண்ணியிருந்து நீங்க ஒரு நாகரிகமான முறையில வந்து எங்களுக்கு விமர்சனம் வச்சீங்கன்னு சொன்னா நாங்கள் அதை தலை சாட்சி ஏற்றுக்கொள்ளத்தான் பண்ணணும். நீங்க வந்து சில விடயங்கள் வந்து எம்பி அர்ச்சுனா அவர்கள் தவறு பண்ணியிருந்தா கூட நீங்கள் வந்து அவரை பேசுற விதம் வந்து நிச்சயமாக அதை வந்து என்ன சொல்ற உங்களுக்கு எதிராகவே திரும்புது. இப்போ நாங்கள் நீங்க கதைக்கிற வார்த்தை பிரயோகங்கள் வந்து என்ன சொல்ற இரிட்டேட்டிங்கா இருக்கு. என்னை பொறுத்த மாதிரி அதான் நான் சொல்றேன். நீங்க வந்து விமர்சனம் வைக்கக்கூடாது யாருக்குமே தடை கிடையாது. எல்லாருக்கும் உரிமை இருக்கு, எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. அதை நாகரிகமா எடுத்து வைக்கணும். நீங்க வந்து இந்தியா திராவிட மாடல் மாதிரி பேசுறீங்க, அவன் இவன் ஆபாச வார்த்தைகள். நீங்க சொல்லலாம் எம்பி அர்ச்சுனா அவர்கள் பேசினா சரி, நான் பேசினா தவறான்னு கேட்டா அப்ப உங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லையா? நீங்க அவரை சுட்டி காட்டி அவர் தப்பானவர் என்று காட்டத்தான் முற்படுறீங்க. அப்ப நீங்க நாகரிகமா பேசி பழகுங்க. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்றதுதான், நம்ம வந்து சரியா இருக்கணும். நம்ம வந்து இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்ல போறோம்னு சொன்னா நாங்க சரியா நடந்து கொள்ளணும். நாங்களே அவரை கேவலமா உரிமையில அப்படி இப்படி அவர் அவருடைய இவர் இவர் இவருடைய இவர்னு சொல்லி கேவலப்படுத்தி சொல்ல சொல்ல முடியாத வார்த்தைகளால பேசும் பொழுது வந்து அவர் பேசினா என்ன தப்புன்னு தான் எங்களுக்கு தோணும். அப்ப நம்ம வந்து ஒருத்தருக்கு அறிவுரை சொல்ற இடத்துல இருக்கணும்னு சொன்னா நம்ம வந்து முதலாவது ஒழுக்கமா பேச கற்றுக்கொள்ளணும். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இப்ப கருத்து சுதந்திரம் இருக்கு. நீங்க உண்மையாவே கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை விமர்சனம் பண்ணலாம், தவறு பண்ணா கட்டாயமா பண்ணத்தான் பண்ணணும். இப்ப நாங்க அவர் தவறா பேசின வார்த்தைகளுக்கு எல்லாம் உடனடியாக கண்டிச்சிருந்தாங்க, அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்டிருந்தார். அப்ப அது அவரை விமர்சிக்கிற விதம் இருக்கு. நான் உண்மையாவே நான் மனவேதனைப்படுறேன். உங்களுக்கு அந்த என்ன சொல்றது இறைவனடி சேர்ந்தாருன்னு சொல்லி ஒரு போஸ்ட்ல அடிச்சது தவறு, அதை மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். அதை யார் எவருன்னு தெரியாது. பட் அது பேக்கேடியா கூட இருக்கலாம். உங்களை பிடிக்க ஆரம்பத்திலிருந்து உங்களை பிடிக்காதவர்கள் கூட இருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல வந்து இப்படி அடிச்சு விட்டா உங்களுக்கும் அவருக்கும் கொலை இல்லாமலும் செய்வாங்க. கொஞ்சம் சிந்திங்க. அவர்கள் அப்படி ஒரு பதிவு போட்டது தவறு. போட்ட உடனே நீங்க இறங்கி கௌரவ எம்பி அர்ச்சனா அவர்களை உரிமையில இழிவுபடுத்துறது உண்மையா வர மனவேதனையா இருந்தது. அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். சிந்திங்க. இப்போ ஒட்டுமொத்தமா நீங்க வந்து அவருக்கு வடக்கு மாகாண சபை கொடுக்காதங்க, அவரை நேசிக்கிறவங்க, அவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாருமே ஒரு காட்டு முராண்டி. இலங்கையில வந்து எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும் தானே. அது ஆட்சி அதிகாரம் கொடுத்தா கூட இலங்கையில எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே இலங்கை கவர்மெண்ட், அதாவது இலங்கை அரசாங்கத்துக்கு கீழே தான் எல்லாருமே இயங்க முடியும். யாருமே இங்க சர்வாதிகாரம் பண்ண முடியாது. இலங்கை நாடு வந்து உங்களுக்கு எப்படியான நாடுன்னு தெரியும் தானே, இலங்கையோட கட்டமைப்பு தெரியும் தானே. பிறகு தேவையில்லாத பிரச்சாரம், அந்த திமுக கட்சிகள் மாதிரி பிரச்சாரம் பண்றீங்க. தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் சிந்திங்க, ஆபாச வார்த்தைகள் நிறுத்துங்க. நல்ல ஒரு அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளி. நான் ஒன்று ரெண்டு பேர் விர விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள், மிகச்சிறந்த அறிவாளிகள் நீங்கள். தமிழ் தேசியம் தொடர்பாக மிகப்பெரிய அறிவு வச்சிருக்கிறவர்கள் நீங்க. என்னப்பா நீங்க அந்த ஆபாச வார்த்தைகள், ஒருமையான வார்த்தைகள், பேச தெரியாத வார்த்தைகளால உங்களுடைய பேரையும் உங்களுடைய மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. உண்மையாவே நீங்க மிகச்சிறந்த மனிதர்கள், சமூக தமிழ் சமூகத்துக்கு தேவையானவர்கள். உங்களை போன்றவர்கள், உங்களோட போன்ற பேச்சாளர்கள் எங்களோட சமூகத்துக்கு தேவை. அப்ப வந்து நாம வந்து சில விடயங்கள் பேசி உங்களுடைய பேரையும் உங்களுடைய உங்களுக்கு இருக்க மரியாதையை நீங்க குறைச்சி கொள்ளும் பொழுது வந்து அப்ப என்ன சொல்லுவோம், நீங்க எம்பி அர்ச்சனா தவறு செய்யறாருன்னு சொன்னா நீங்க பேசுறதை பார்த்துட்டு ரைட் எம்பி அர்ச்சனாவே மேலன்னு சொல்லிட்டு போவாங்களா இல்லையா? அதன் அடிப்படையில வந்து யாரையுமே நம்ம கண்ணியத்தோட பேசுவோம். என்னை பொறுத்த மாட்டேங்க ஓகே, என்ன சொல்றது, எம்பி அர்ச்சனாவுக்கு ஆதரவாக பேசுறவர்களுக்கு வியூவர்ஸ் குறைவு, எம்பி அர்ச்சனாவை இழிவுபடுத்தி பேசுறவர்களுக்கு அதிகமான வியூவர்ஸ் ஓடுது எங்களுக்கு தெரியும். அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லைப்பா. நீங்க பேசுங்க, நிச்சயமாக கருத்து சுதந்திரம் இருக்கு. அவரை வந்து விமர்சனம் பண்ணணுமா, நாகரிகமாக அவர் செய்த தவறை எடுத்து வச்சு ஆதாரத்தோட அதுக்கு எதிரான கருத்துக்களை வச்சு மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அதுதான் உங்களுடைய என்ன சொல்றது கடமை. நீங்க அவ்வாறு கடமை ஆற்றணும்னு சொல்லி தான் நீங்க என்ன சொல்றது சோசியல் மீடியால பேசி கொண்டிருக்கிறீங்க, தமிழ் தேசியம் தொடர்பாக, தமிழர்கள் சார்ந்த விடயங்கள் தொடர்பாக. அப்ப நீங்க என்ன செய்யணும், நம்ம வந்து தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள், இவ எம்பி அர்ச்சனா அவர்கள் இவ்வாறு தவறு பண்றாரு, இன்னென்ன விடயத்தை சுட்டி காட்டி இன்னென்ன விடயம் தவறுன்னு சொல்றதுதான் முறை. என்னை பொறுத்த மட்டும் நீங்க எடுத்த வாக்குல அவன் இவன் அந்த சில சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் பிரயோகிக்கும் பொழுது வந்து சரி இவர் இப்படித்தான் ஒரு இவர் வந்து அவருக்கு எதிரான ஒரு மென்டாலிட்டி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட விடயத்தை வந்து நாங்கள் வந்து பெருசாக கணக்கில் எடுக்கிறதில்ல. என்னை பொறுத்த மட்டும் நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு போட்டேன்னா இந்த வீடியோ பதிவு செய்ய செய்யறதுக்கான காரணம் என்ன சொல்றேன், அந்த பேக்கேடி உங்களுக்கு அந்த போட்டிருந்த அந்த அறிவித்தல் அதிலேயே நான் போய் உடனடியாக கமெண்ட் பண்ணேன், இப்படி தவறு செய்யாதுங்க, எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அதன் அடிப்படையில் வந்து உண்மையாகவே தவறு, அதுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் இதில் ஓப்பனாகவே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நான் ஒரு சக மனிதனா, நான் வந்து யாருக்கும் ஆதரவில்லை அந்த சொல்லுவாங்க எம்பி அர்ச்சனா அவர்களுக்கு சொம்பன்னு சொல்லி, அதை பற்றி நான் கவலையும் படுறேன் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து மன்னிச்சுக்கோங்க, யார் யார் செஞ்சால் கூட அது தவறு, அதுக்காக மன்னிப்பு கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் வீட்டு சந்திக்கிறோம். பாய்.